156வது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் விசேட நிகழ்வு நடைபெற்றது. யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் உள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு அருகில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. காந்தியம் வருடாந்த பத்திரிகையும் இதன்போது வெளியிடப்பட்டது. நிகழ்வின் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய்முரளி, யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் ம. பிரதீபன், யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் தலைவராக மட்டுமல்லாமல் உண்மை, அகிம்சை மற்றும் அனைத்து மனித குலத்திற்கும் இரக்கத்தின் தூதராகவும் இருந்தவர். அவரது வாழ்க்கையும் செய்தியும் உலகம் முழுவதும் உள்ள மக்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றது. இங்கு அவரது பயணம் அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் இது ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடாகவும் நட்புறவு மற்றும் அமைதியின் செய்தியுடன் சமூகங்கள் மற்றும் எல்லைகளை தாண்டி சென்றதை அடைவதற்கு ஆகவும் இருந்தது.
இதேவேளை மகாத்மா காந்தியின் 156வது ஜனன தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. காந்தி சேவா சங்கத்தின் தலைவர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர், காந்தி சேவா சங்கத்தின் செயலாளர், வர்த்தக சங்க செயலாளர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.